பேரன்புக்குரிய சகோதரர்களே, போன வாரம் உழுவினுடைய சட்டங்களை பத்தி நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய ஒரு இபாதத் அது கூடணும் அப்படின்னா குளிப்பு என்பது ரொம்ப முக்கியம். இந்த குளிப்பினுடைய சட்டங்கள் நம்மள நிறைய பேருக்கு என்ன செய்யறது தெளிவான முறையில தெரியாது. என்ன நடந்தா குளிப்பு கடமையாகும், அந்த குளிப்பு கடமையான எப்படி குளிக்கணும் அப்படின்றது அதனுடைய விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியா இருக்குது. முதல்ல நஜீஸுடைய சட்டங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சிருக்கணும். நஜீஸ்னா என்னன்னா அசுத்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த நஜீஸு நம்முடைய உடல்லையோ அல்லது நம்முடைய ஆடையிலையோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம தொழுதா தொழுகக்கூடாது நஜீஸ். இந்த நஜீஸ் மூணு வகைப்படும். முதலாவது வகை என்னன்னா நஜாசத்துல் முகல்லலான்னு சொல்லுவாங்க. நஜாசத்துல் முகல்லலா அப்படின்னா கடுமையான நஜீஸ். கடுமையான நஜீஸ்னா என்ன? நாயினுடைய எச்சி. நாய் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாய் அதனுடைய உடம்பு பட்டா நஜீஸ் ஆகாது, அதனுடைய எச்சி தான் நஜீஸ். இப்ப நாயினுடைய எச்சி இருக்கு பாருங்க, அது ஏதாவது ஒரு பாத்திரத்துல வாய் வச்சு அந்த நாய் குடிச்சிட்டு, அப்படி இல்லைன்னா அந்த நாய் நம்மளை நக்கிட்டு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா அது கடுமையான நஜீஸ். இப்படி நாயினுடைய எச்சி நம்ம உடம்புலயோ அல்லது நம்ம வீட்டு பாத்திரங்கள்லயோ எதுலயோ ஒண்ணு பட்டு, நம்ம செருப்புலயோ எதுலயோ பட்டுட்டு அப்படின்னா என்ன செய்யணும்னு தெரியுமா? அதை 7 முறை தண்ணியை ஊத்தி கழுகணும். 7 முறை கழுகுறது மட்டும் இல்லாம அதுல ஒரு முறை மண்ணை வச்சு கழுகணும். இது எந்த மதுஹபு சார்ந்ததும் கிடையாது, குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நேரடியா சொல்ற சட்டங்கள். ஷாஃபில ஒரு மாதிரி இருக்கும், ஹனஃபில ஒரு மாதிரி இருக்கும், ஹம்பலி மாலிகி இப்படி மதுஹபு இமாம்கள் வேற வேற கருத்துக்கள் சொன்னாலும் உங்களுக்கு குழம்பாம இருக்கிறதுக்கு ஹதீஸ்ல இருந்து மட்டும் எடுத்து சொல்றேன். அதாவது அப்போ ஒரு நாயினுடைய எச்சி, அந்த நாயினுடைய எச்சி நம்ம உடம்புலயோ ஆடையிலேயோ எதுலையாவது பாத்திரம், வீட்டு பாத்திரத்துல பட்டு விட்டால் 7 முறை தண்ணீரை வச்சு கழுகணும். அதுல ஒரு முறை மண்ணை வச்சு தேய்ச்சி கழுகுனாதான் அந்த நஜீஸ் என்பது சுத்தமாகும், அந்த அசுத்தம் என்பது சுத்தமாகும். முதலாவது நஜீஸ் கடுமையான நஜீஸ். ரெண்டாவது நஜீஸ் நஜாசத்துல் முஹஃபஃபா அப்படின்னா லேசான நஜீஸ். லேசான நஜீஸ் அப்படின்னா என்ன? பால் குடி குழந்தைகள் நம்ம வீடுகள்ல இருப்பாங்க. பால் குடி குழந்தைகள், அதாவது ஆகாரம் சாப்பாடு எடுக்காம வெறும் தாய்ப்பால் மட்டுமே குடிப்பாங்க. இந்த குழந்தைகள்ல ஆண் குழந்தையினுடைய மூத்திரம், ஆண் குழந்தையினுடைய யூரின், இது லேசான நஜீஸ். இது லேசான நஜீஸ். அப்படி ஆண் குழந்தையினுடைய மூத்திரம் யூரின் நம்ம உடல்லையோ நம்முடைய ஆடையிலையோ, சில குழந்தையெல்லாம் தூக்கி வச்சிருக்கும் போது அப்படியே யூரின் போயிடும். இப்படி ஆண் குழந்தையினுடைய யூரின் நம்ம உடம்புல பட்டுச்சு, நம்ம ஆடையில பட்டுச்சு அப்படின்னா, அதாவது பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளுடைய யூரின் பட்டுச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? தண்ணி எடுத்து இப்படி தெளிச்சா போதும். தண்ணி எடுத்து இப்படி தெளிச்சா போதும், அந்த நஜீஸ் என்பது சுத்தமாயிரும்.
ரெண்டாவது பெண் குழந்தை. பெண் குழந்தையா இருந்தா சட்டம் மாறுபடும். பெண் குழந்தையை நம்ம தூக்கி வச்சிருக்கும் போதோ அல்லது நம்ம மடியில இருக்கும் போதோ அது யூரின் போயிடுச்சு அப்படின்னா அல்லது மோஷன் போயிடுச்சு அப்படின்னா அந்த உடைய கழுகணும். நல்லா கழுகுனாதான் நஜீஸ் என்ன செய்யும், அதுல இருந்து சுத்தமாக. ஆண் குழந்தையா இருந்தா தண்ணியை தெளிச்சா போதும். பெண் குழந்தையா இருந்தா சுத்தமா என்ன செய்யணும், கழுகுனாதான் அந்த ஆடை சுத்தமாகும், நம்முடைய உடல் சுத்தமாகும். அப்பதான் தொழுகை என்ன செய்யும், கூடும். இது எந்த குழந்தைக்குன்னா பால் குடி குழந்தைகளுக்கு தான். சாப்பாடுலாம் சாப்பிடுது, நல்ல ஆரோக்கியமா இருக்குது, நடக்குது, ஓடுது அப்படின்னா அந்த குழந்தைகள் யூரின், ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, யூரின் போனாலும் மோஷன் போனாலும் கழுகு தான் செய்யணும், தொளிக்க கூடாது தண்ணி. பால்குடி குழந்தையை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தையா இருந்தா தண்ணியை தொளிச்சா அந்த நஜீஸ் போயிரும். பெண் குழந்தையா இருந்தா முழுவதுமாக கழுவணும். இது லேசான நஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. மூணாவது வகை நஜாசத்துல் முத்தவசத்தா அப்படின்னா என்னன்னா நடுநிலையான நஜீஸ். நடுநிலையான நஜீஸ்னா என்ன? நம்முடைய யூரின், நம்முடைய மோஷன், அதாவது மனிதனுடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடிய எல்லாமே நஜீஸ் தான். வாந்தி, ரத்தம், சீலு, இப்படி நம்ம உடம்புல இருந்து என்னென்ன வெளியே வருதோ இது எல்லாமே நஜீஸ். இப்ப இது எல்லாமே நஜீஸ்ன்னும் போது இப்ப இந்த நஜீஸ் நம்ம எப்படி சுத்தம் பண்றது? இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாத்ரூம் போயிட்டு வரோம். பாத்ரூம் போயிட்டு வரும்போது யூரின் வந்து தெரியாம நம்முடைய கையில பட்டுட்டு அல்லது நம்முடைய உள்ளாடையில யூரின் பட்டுட்டு ஒரு சொட்டோ ரெண்டு சொட்டோ பட்டுட்டு அப்படின்னா அந்த யூரினோட வந்து நம்ம தொழுதா நம்முடைய தொழுகை கூடாம போயிடும். ஏன்னா அசுத்தம். அப்ப என்ன செய்யணும்? முழுமையாக அதை தேய்ச்சி கழுவிடணும். நம்முடைய யூரினா இருக்கட்டும், மோஷனா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும், அது போல சீலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, மனித வாந்தியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, நம்முடைய யூரின் மோஷனா இருக்கட்டும், வாந்தியா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும் சரி, அடுத்தவங்களுடைய வாந்திய ரத்தம் நம்ம மேல பட்டாலும் சரி, இன்னும் சொல்ல போனா கோழி அறுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த கோழியுடைய ரத்தம் நம்ம மேல பட்டுட்டு கறி கடைக்கு போறோம், அந்த ஒரு சொட்டு ரத்தம் பட்டுட்டு, ஆட்டுக்கறி கடைக்கு போறோம், ஒரு சொட்டு ரத்தம் பட்டுட்டு, அப்படியே வந்து தொழுதா தொழுக கூடாது. அந்த ரத்தத்தையும் சுத்தமா கழுவுனாதான், அந்த இடத்த கழுவுனாதான் தொழுக கூடும். அப்போ மூணாவது நஜீஸ் என்னன்னா மனிதனுடைய யூரினா இருக்கட்டும், மோஷனா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும், வாந்தியா இருக்கட்டும், மனிதனுடைய உடல்ல இருந்து வெளியேறக்கூடிய எல்லாமே நஜீஸ். அது பட்டால் நம்ம என்ன செய்யணும்? முழுமையாக தேய்ச்சி கழுகுனாதான் அது சுத்தமாக ஆகும். இதுதான் நஜீஸினுடைய சட்டம். அதனாலதான் யூரின் போகும்போது நம்ம ரொம்ப தெளிவா போகணும். நம்மளாம் போயிட்டு அப்படி எந்திரிச்சிட்டு வந்துடுறோம். எந்திரிச்சிட்டு வந்த உடனே மீதி இருக்கக்கூடிய அந்த யூரின் வந்து அந்த நம்முடைய உள்ளாடையில அப்படியே சொட்டு சொட்டா நின்றும். நின்று அதே நிலைமையில நம்ம தொழுதோ, தெரிஞ்சோ தெரியாமலையோ தொழுதா தொழுகை என்பது கூடாம போயிடும். யூரின் போகும்போது அதுக்குதான் ஒழுக்கங்களை சொல்லி தராங்க. யூரின் போயிட்டுன்னு வைங்களேன், அங்க இருக்கும்போது யூரின் ஃபுல்லா போனதுக்கு பிறகு கணக்கணும். இப்படி கணச்சா அந்த கணக்கிறதுடைய வைப்ரேட்ல வந்து மீதி யூரின் கீழே போயிரும். ரெண்டாவது கொஞ்சம் எந்திரிச்சு உட்காரணும். எந்திரிச்சு உட்கார்ந்தா அந்த மீதி இருக்கக்கூடிய யூரின் கீழே போயிரும். மூணாவது அந்த இடத்த நீவி விடணும்.
நீவி விட்டாலும் அந்த இடத்துல உள்ள மீதி யூரின் அப்படியே என்ன செஞ்சிரும், அந்த மோச அந்த பேசன்ல என்ன செஞ்சிரும், போயிரும். இதெல்லாம் நம்ம செய்யாம இருக்கும் பொழுது நம்மளை அறியாமலே என்ன செஞ்சு நம்முடைய உள்ளாடையில அந்த யூரின் சொட்டு சொட்டா என்ன செஞ்சிரும், வந்து விழுந்துரும். விழுந்தா அப்படி வந்து தொழுதா தொழுக கூடாம ஆயிரும். அதான் அந்த யூரினுக்கு வந்து இந்த மூணு ஒழுக்கங்களை சொல்லி தருவாங்க. சரி, அப்ப இது மூணு நஜீஸ், இந்த மூணு நஜீஸுடைய சட்டத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப குளிப்பினுடைய சட்டம், குசுல்னு சொல்லுவாங்க அரபில. குளிப்புனா என்ன? குளிப்புனா இப்ப சாதாரணமா நம்ம டெய்லி குளிக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா கடமையான குளிப்புன்னு வரும்போது அதுக்கு நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நம்ம குளிச்சாதான் நம்முடைய தொழுகை, நம்முடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப கடமையான குளிப்பினுடைய சட்டம் உடல் முழுவதும் நனையணும். உடல் முழுவதும் ரசூலுல்லாஹ் கடமையான குளிப்பை குளிக்கும் பொழுது தலையை நல்ல கொடை வாங்கலாம். ஏன்னா அந்த முடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியில கூட தண்ணி படாம இருந்துடக்கூடாதுன்ற கவனத்துல தலையை முழுக்க கொடை வாங்கலாம். உடல்ல எங்கெங்க மடிப்புகள் இருக்கோ அதெல்லாம் நல்லா தேய்ப்பாங்களா ரசூலுல்லாஹ். கையில மடிப்பு இருக்கும், கழுத்துல மடிப்பு இருக்கும், கால்ல மடிப்பு இருக்கும், எந்தெந்த இடத்துல மடிப்பு இருக்குதோ மோதிரத்தை இப்படி லூஸ் பண்ணி விடுவாங்க. லூஸ் பண்ணி விட்டாதான் உள்ள தண்ணி போகும். இப்படி உடம்புல எல்லா இடத்துலயும் நம்மள நிறைய பேர் நகை வளர்த்திருப்போம், உள்ள அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கு இருந்தா அந்த இடத்துல தண்ணி படாது. தண்ணி படாதுன்னா தொழுக கூடாது, அதை குளிப்பு கூடாது. குளிப்பு கூடாதுன்னா என்ன வர தொழுகையும் கூடாம போயிரும். அதனாலதான் நேபாளிஸ் ஹராம்ன்றாங்க, லிப்டிக் ஹராம்ன்றாங்க. இது எல்லாமே என்ன செய்யும்னா குளிப்பு கடமையான நேரத்துல வந்து அந்த தண்ணியை உள்ள போகாம தடுத்து வச்சிருக்கும். அப்போ நம்முடைய நகம், நம்முடைய உடல் உறுப்புல எல்லா பார்ட்ஸ்லயுமே முழுமையாக தண்ணீர் படணும். பட்டாதான் அந்த கடமையான குளிப்பு என்பது நிறைவேறும். அப்ப நமக்கு குளிப்பு கடமையாயிடுச்சு அப்படின்னா உடல் முழுக்க தேய்ச்சி சோப்பு போடணும்னு அவசியம் இல்லை. சோப்பு போடுறதை பற்றி மார்க்க சொல்லல. தண்ணி எல்லா இடத்துலயும் படணும். நம்ம நல்ல சோப்பு போட்டு நல்ல கிரீம் எல்லாம் போட்டு நல்லா தேய்க்கிறோம், அது மெயின் மேட்ரே கிடையாது. மேட்ரு என்னன்னா தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரு இடம் விடாம முழுவதுமாக அது நனைஞ்சாதான், தண்ணீரால் நனைக்கப்பட்டால்தான் அந்த கடமையான குளிப்பு என்பது முழுவதுமாக நிறைவேறியதாக ஆகும் அப்படின்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போது குளிப்பு கடமையாகும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இன் குன்தும் ஜுனூபன் ஃபதஹிரு. நீங்கள் ஜுனூபாலியாக பெருந்தொடக்கு உள்ளவராக நீங்கள் ஆகிவிட்டால் நீங்கள் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், குளித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சரி, பெருந்தொடக்குனா என்ன? பெருந்தொடக்குனா என்ன? சிறு தொடக்குன்றது யூரின் மோஷன். பெருந்தொடக்குனா என்ன? மூணு விஷயங்கள் இருக்கு, மதி, வதி, மணி. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், மதி, வதி, மணி. இந்த மூணு விஷயத்தையும் பிரித்து ஆராய தெரியணும். நம்ம குழம்பி போய் குளிப்பு கடமையாயிட்டோம் அப்படின்னு போய் குளிக்க கூடாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அல் மதியு வல் வதியு லா யூஜிபானில் குசுல். மதியோ வதியோ வெளியேறினால், நம்முடைய மர்ம உறுப்புல இருந்து வெளியேறினால் குளிப்பு என்பது கடமை அல்ல. சரி, மதினா என்ன, வதினா என்ன?
வதி என்பது நம்ம யூரின் போவோம். யூரின் போகும் பொழுது கடைசியில லைட்டா பிசு பிசு பிசுப்பான ஒரு தன்மையோடு ஒரு வெள்ளை திரவம் வரும். இது பேர் என்னதுன்னா வதின்னு சொல்லுவாங்க. இந்த வதி நம்முடைய உடம்புல இருந்து வெளியேறினால் குளிப்பு கடமை அல்ல, குளிப்பு கடமை கிடையாது. அதை பாக்குறதுக்கு நமக்கு ஸ்பேம் மாதிரி தெரியும், ஆனா அது ஸ்பேம் கிடையாது, அது குளிப்பு கடமை ஆக்காது. அப்ப எதை கடமை ஆக்கணும்? உழு செஞ்சிடணும். வதி வெளியேறிட்டுனா உழு கடமை ஆகும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது அல் மதி. மதினா என்னன்னா நம்முடைய ஆசைகள் அதிகரிக்கும் பொழுது, இச்சைகள் அதிகரிக்கும் பொழுது, இப்ப யாரையாவது நம்ம பார்க்கும் பொழுது ஷைத்தான் வேற ஏதாவது சிந்தனைகளை போடும் பொழுது, அல்லது நம்முடைய மனைவியை பார்க்கும் பொழுதோ, மனைவியோட நெருங்கி நம்ம ஒரு தொடர்புல இருக்கும் பொழுதோ, தனி அறையில இருக்கும் பொழுதோ, அப்போ நம்முடைய மர்மஸ்தானத்திலிருந்து ஒரு நீர் வெளியாகும், ஒரு நீர் வெளியாகும். அது பேரு மதின்னு சொல்லுவாங்க. அந்த மதி வெளியேறினாலும் குளிப்பு கடமை ஆகாது, குளிப்பு கடமை ஆகாது. உங்களுக்கு விளங்குதா? குளிப்பு கடமை ஆகாது. அப்ப மதி வெளியேறினா என்ன கடமை ஆகும்? ஒளி செஞ்சிடணும், ஒளி செஞ்சிடணும். புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த மதியும் இந்த வதியும் நஜீஸ். மதி இருக்கு பாத்தீங்களா? அந்த மதி வந்து மதினா என்னது? ஆசைகளால் வெளியேறக்கூடிய நீர். அது நம்மளை அறியாமலேயே வெளியேறிடும். இச்சை மணி, ஆமா, இச்சையால வெளியேறிடும். புரியுதா? அந்த இச்சையால வெளியேறக்கூடிய அந்த மதி என்பது நஜீசு. அது நம்முடைய உள்ளாடையில பட்டாலோ நம்முடைய கையில பட்டாலோ அதை சுத்தமாக கழுகுனாதான் தொழுக கூடும். அதே மாதிரி வதி, வதினா என்னது? யூரின் போகும்பொழுது கடைசியாக வரும், சில பிசு பிசுப்பு தன்மை வரும். அதுவும் நம்முடைய ஆடையில பட்டாலோ நம்முடைய உடல்ல பட்டாலோ அது நஜீசு. அதை முழுமையாக கழுகுனாதான் தொழுகை என்பது கூடும். அடுத்து இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, பல் மாறாக அல் மணி. மணினா ஸ்பாம்னு அர்த்தம், அதாவது இந்திரியம், விந்து. அல் பல் மாறாக அல் மணியு, மணி என்பது ஹுவல்லதி யூஜிபுல் இக்திசாலு. மணி என்பதுதான், விந்து என்பதுதான், இந்திரியம் என்பதுதான் நம்முடைய குளிப்பை கடமையாக்கும் என்று சொல்றாங்க. இப்ப மதி வதி இதுக்கும் மணி விந்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த மதியும் வதியும் வெளியேறுவதே நமக்கு தெரியாது. நம்ம உள்ளாடையை கழட்டி போட்டாதான் நமக்கு தெரியும், சில இது சொட்டுகள் இருக்கும், அப்பதான் நமக்கு தெரியும். ஆனா மணி என்பது, ஸ்பேம் என்பது நம்ம உணர்ச்சியுடைய உச்சக்கட்டத்துக்கு போகும் பொழுது அது வெளியேறும். இது ரெண்டுக்கு தான் வித்தியாசம். புரியுதா உங்களுக்கு? அப்ப ஸ்பேம் வெளியேறினால் அது மனைவியோட இருந்தோ அல்லது மனைவியோட இல்லாமலேயோ இப்படி வெளியேறினால் குளிப்பு கடமை. மதியோ வதியோ வெளியேறினால் ஒழு என்ன செஞ்சிடும்? முறிஞ்சிடும், மீண்டும் ஒழு செய்யணும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஸ்பேம் வந்து நஜீஸ் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த இந்திரியம் விந்து என்பது நம்முடைய கையில பட்டுட்டு அல்லது நம்முடைய ட்ரெஸ்ல பட்டுட்டு அந்த ஸ்பேம் நஜீஸ் கிடையாது. அதோட வந்து தொழுதாலும் தொழுக கூடும்.
உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். தொழுகை கூடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, மனைவியோட தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்ட பிறகு அவங்களுடைய உடல்ல சில இடத்துல வந்து என்ன பண்றது, அந்த ஸ்பாம் வந்து பட்டுருந்துச்சு. ரசூலுல்லாஹ் அதோட தொழுதாங்கன்னு ஹதீஸ் இருக்கு. இன்னும் சில ரிவாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த சுரண்டி எடுத்தாங்கன்னு ஹதீஸ் இருக்கு. இன்னும் சில ரிவாயத்துல வரும் அந்த இடத்த லைட்டா கழுகுனாங்களும் ஹதீஸ் இருக்கு. அப்ப மணியை பொறுத்த வரைக்கும், ஸ்பேமை பொறுத்த வரைக்கும் அது நஜீஸ் அல்ல. அதோட வந்து தொழுதாலும் தொழுகை என்ன செய்யும், கூடும். ஆனா மதி வதி, அந்த இச்சை நீரும் யூரின்ல கடைசியாக வரக்கூடிய அந்த நீரும் அது நம்முடைய ஆடையிலேயோ உடல்லையோ பட்டால் என்ன ஆயிரும், அது நஜீஸ் ஆயிரும். அதை கண்டிப்பா கழுகிதான் ஆகணும். சரி, குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரணங்கள் என்ன, என்னென்ன செஞ்சா குளிப்பு கடமையாயிரும்? முதலாவது, நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஏதாவது ஒரு கெட்ட கனவு வரும். அந்த கெட்ட கனவு வழியாக நம்முடைய ஸ்பாம் நம்மளை அறியாமலேயே வெளியேறிடும். முதலாவது. இப்படி தூக்கத்துல, அது பகல் நேரமா இருந்தாலும் சரி இரவா இருந்தாலும் சரி, இரவுலதான் வெளியேறினா குளிப்பு கடமை கிடையாது. பகலா இருந்தாலும் சரி இரவா இருந்தாலும் சரி, சில பேருக்கு நினைவு இருக்கும் பொழுதே தவறான இச்சையோட ஸ்பேமே வெளியாகும். அது நம்ம தான் பார்த்து என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். இப்படி நினைவா இருக்கும் பொழுதோ அல்லது தூக்கத்திலேயோ, பகல் தூக்கத்திலேயோ இரவு தூக்கத்திலேயோ ஸ்பாம் வெளியானால், விந்து வெளியானால், இந்திரியம் வெளியானால் குளிப்பு என்பது நம்மின் மீது கடமையாயிரும். நம்ம குளிச்சுதான் ஆகணும். அப்படி குளிக்காம தொழுக முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது, இபாதத்துகள் ஒண்ணும் செய்ய முடியாது. ரெண்டாவது, ஒரு கணவன் மனைவி ஒன்றிணையும் போது இல்லற வாழ்க்கையில அவங்க தனி அறையில ஒன்று சேரும் பொழுது, அந்த ஒன்று சேரும் பொழுது வரக்கூடிய உணர்ச்சியினால் விந்து வெளியானால், ஸ்பாம் வெளியானால் குளிப்பு கடமையாகும். இது யாரு கடமையான? கணவனுக்கும் கடமை, மனைவிக்கும் கடமை. நமக்கு தான் ஸ்பாம் வெளியாகுதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. பெண்களுக்கு ஸ்பாம் வெளியாகும். புரியுதா உங்களுக்கு? அந்த உணர்ச்சியில பெண்களுக்கும் இந்திரியம் என்பது விந்து என்பது உண்டு, ஆண்களுக்கும் விந்து என்பது உண்டு. அப்போ ரெண்டு பேரும் இணையும் போது கணவனுக்கும் குளிப்பு கடமை, மனைவிக்கு என்னது குளிப்பு. நம்ம நினைச்ச கூடாது, நம்மள்ட்ட தானே வெளியேறிச்சு, அவள்கிட்ட ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைச்சு நான் தான் குளிக்கணும், நீ எல்லாம் குளிக்க வேணாம் அப்படி ஃபத்வா கொடுக்க முடியாது. அவங்களுக்கும் கடமை, நமக்கு என்னது கடமை. அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, துகுல் நடக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆணுடைய உறுப்பு பெண்ணுடைய உறுப்புலக்க போகல, விளங்குதா? போகல, துகுல் நடக்கல. ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னா, ஆணுடைய உறுப்பு பெண்ணுடைய உறுப்புல உரசுது, நேருக்கு நேரா சந்திக்குது. இப்படி சந்தித்தாலோ உரசினாலோ குளிப்பு கடமை. வணங்குதா? குளிப்பு கடமை.
அதுக்கு ஒரு அளவுகோல் சொல்லுவாங்க இல்லையா?
எதுக்கு
அதாவது ஆணுடைய உறுப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நுழைஞ்சால் மட்டும்தான் அது.
அது? அந்த மதுஹபுல நேர ஷாஃபில ஒரு கருத்து இருக்கும், ஹனஃபில ஒரு கருத்து இருக்கும். ஸ்ட்ரைட்டா சொல்றதா இருந்தா என்னன்னா, துகுல் நடந்தா உள்ள நுழைஞ்சா என்ன ஆயிரும், குளிப்பு கடமை. ரெண்டாவது, அந்த உறுப்பு, நம்ம ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் ரெண்டும் என்னாச்சு, இது சிரிக்கக்கூடிய விஷயம் இல்ல, தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா ரசூலுல்லாட்ட ஒரு பெண்ணே வந்து கேட்பாங்க, எனக்கு இது மாதிரி ஹைல் இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. மார்க்கத்துடைய விஷயத்துல வந்து நம்ம சிரிக்கவோ இது பண்ணவோ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வெக்கப்படாம கேட்கணும். ஏன்னா இதுல சரியில்லைன்னு வைங்களேன், தொழுகை கூடாம ஆயிரும். ரொம்ப முக்கியமான பாட்டு இது. என்ன சொன்னீங்க? அப்போ வந்து ரெண்டே விஷயம்தான். கணவன் மனைவி வந்து ஒன்றிணையும் போது அந்த உறுப்பு வந்து உள்ள நுழைந்தால் குளிப்பு கடமை முதலாவது. உள்ள நுழையாம ரெண்டும் சந்தித்தாலோ அல்லது உரசினாலோ இப்படி பண்ணாலும் குளிப்பு என்பது என்ன ஆயிரும்? கடமையாயிரும். இது ரெண்டும் தான். ஆனா இமாம்களுக்கு மத்தியில் நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க, ஒரு அளவு சொல்லுவாங்க, அது சொன்னா குழம்பிரும். அதனால இது ரெண்டு மட்டும் பேசிக் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில இதுதான். அடுத்து மூணாவது ஹைல். ஹைல் வந்து நமக்கு வராது, நமக்கு வந்து ஸ்பேம் தான் வரும். ஹைல் என்பது பெண்களுக்கு வரும். மாசத்துல 3 நாள் வரும் சில பேருக்கு, சில பேருக்கு 7 நாள் வரும், இன்னும் கூடி போனா 15 நாள் வரைக்கும் வரும், அதுக்கு மேல வராது. இப்படி பெண்களுக்கு ஹைல் வந்து அந்த ஹைல் முடிவரும் பொழுது அந்த பெண் குளிச்சாதான் தொழுகை கூடும். அவங்களுக்கு ஹைல் முடியும் பொழுது குளிக்கணும். ரெண்டாவது நிஃபாஸ்ன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு, அதாவது பிள்ளை பேரு காலத்துல வந்து அவங்களுக்கு ஹைல் வராது. அந்த எல்லா ஹைலும் சேர்த்து ரத்த போக்காக உதிரப்போக்காக பிள்ளை பிறந்ததுல இருந்து 40 நாள் அல்லது 50 நாள் தொடர்ந்து போகும் ரத்தப்போக்கு. இந்த ரத்தப்போக்கு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பெண் என்ன செய்யணும்? குளிச்சாதான் தொழுகை என்பது இபாதத் என்பது கூடும். அப்ப ஹைல் நிஃபாஸ் நின்று விட்டால் ஒரு பெண் கண்டிப்பாக குளிச்சாகணும், கடமையாகும். ரெண்டாவது, ஒருத்தர் புதுசா இஸ்லாத்துக்கு வர்றாரு, இப்பதான் புதுசா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவர் புதுசா இஸ்லாத்துக்கு வர்றாரு குளிப்பது கடமையாகும். அடுத்து அஞ்சாவது, நம்ம மௌத்தாயிட்டோம் அப்படின்னா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நம்மளை குளிப்பாட்டுறது வாஜிப், கட்டாய கடமை. அப்படி குளிப்பாட்டினா அந்த ஊர் மக்கள்லாம் பாவத்தலையா ஆயிடுவாங்க. நம்மள என்ன செய்யணும்? குளிப்பாட்டி ஆகணும். இப்படி இந்த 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 6 விஷயங்கள் குளிப்பை கடமையாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சரி, குளிக்கக்கூடிய முறைகள் என்ன? நம்ம பாட்டு அள்ளி ஊத்திட்டு வந்துடக்கூடாது. குளிக்கக்கூடிய முறைகள் அதான் ரொம்ப மெயின். நமக்கு ஸ்பாம் வெளியாயிட்டு, இந்திரியம் வெளியாயிட்டு, அல்லது கணவன் மனைவியோட சேர்ந்துட்டோ ஏதாவது ஒரு காரணங்களால குளிப்பு கடமையாயிடுச்சுன்னா அதுக்கு கிட்டத்தட்ட 6 முறைகள் இருக்கு. இந்த முறைப்படிதான் குளிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் குளிக்க சொல்லி தந்தாங்க. முதலாவது என்ன? முதல்ல 2 கையையும் கழுகணும். ஃபர்ஸ்ட் 2 கையையும் கழுவிடணும். கழுவிட்டு நம்ம மர்ம உறுப்புல இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்களை கழுகணும். சும்மா இப்படி ஊத்திட்டு போயிடக்கூடாது. நீங்க நல்லா கவனிக்கணும். கையை கழுவிட்டு சும்மா இப்படி ஊத்துனா அது போகாது. கையை வச்சு தேய்ச்சி கழுகணும் முதல்ல. ரெண்டாவது, நம்ம மர்ம உறுப்பு இருக்கக்கூடிய அந்த ஸ்பாம், இந்திரியம் எது அந்த அசுத்தங்களை கழுகணும் ரெண்டாவது. மூணாவது ஒழு செய்யணும். மூணாவது என்னது? நல்லா கம்ப்ளீட்டா ஒழு செஞ்சிடணும். ஒழு செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு நீயத்து ரொம்ப முக்கியம். இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் நீயத்தை கொண்டுதான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நீயத் என்ன நீயத்து வைக்கணும்? பெருந்தொடக்கை நீக்குவதற்காக யா அல்லாஹ் குளிக்கிறேன்.
அப்படின்னு நியத்து வைக்கணும். இந்த நியத்து வைக்காம நீங்க குளிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த குளிப்பு என்பது கூடாது. நீங்க என்ன தொழுதாலும் கூடாம போயிடும். மெயின் நியத்து. அப்ப நியத்து வைக்கணும். எப்படி நியத்து வைக்கணும்? பெருந்துடக்கை நீக்குவதற்காக அல்லாஹ் குளிக்கிறேன். அப்படி இல்லை இந்த வார்த்தைகள் வர்றேன்னா உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கோங்க, இது மாதிரி எனக்கு இந்திரியம் வந்துட்டு ஸ்பாம் வழியாயிட்டு எல்லாம் நான் அதை சுத்தப்படுத்துறதுக்கு நான் குளிக்கிறேன். உங்க நீயத்து எப்படியோ அது வார்த்தையில வெளிப்பட்டா அது சுன்னா, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா அது என்னது, அதுவும் அதுதான் நீயத்து. அப்ப நீயத்து வைக்கணும். நாலாவது நீயத்து வைக்கணும். அஞ்சாவது முதல்ல தலைக்கு தான் தண்ணி ஊத்தணும். புரியுதா உங்களுக்கு? மர்ம உறுப்பை வந்து ஆரம்பத்திலே கழுவ சொல்லியாச்சு, கழுவிடணும். கழுவி முடிச்சதுக்கு பிறகு ஒழுங்கா செஞ்சு முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் தலைக்கு தான் தண்ணி ஊத்தணும். தலைக்கு தண்ணியை ஊத்தி தலையை நல்லா கோதி கழுகணும். எந்த முடியிலையும் ஒரு பாட்டுல கூட தண்ணி நனையாம இருக்கக்கூடாது. அப்படி நனையாம இருந்தா தொழுக கூடாம ஆயிரும். ஏன்னா தலைன்றது ரொம்ப மெயின். சும்மா ஊத்தி சில பேருக்கு முடி நிறைய இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் நார்மலா வச்சிருப்பாங்க. இப்ப இவங்கெல்லாம் ரொம்ப என்ன செய்யும், கவனமா கோதி கழுவணும். ரசூலுல்லாக்கு முடி இங்க வர இருந்துச்சு, இங்க இருந்து ரசூலுல்லாக்கு பெரடி வர இருந்துச்சு. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நல்லா கோதி கழுவுவாங்க குளிக்கும் போது. குளிப்பு கடமையா நல்லா கோதுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் தண்ணி படணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் தலைக்கு தண்ணி ஊத்தணும். ரெண்டாவது வலது ஷோல்டர், வலது தோல் புஜத்துக்கு தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்துனதுக்கு பிறகு அடுத்து மூணாவது இடது தோல் புஜத்துக்கு தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்துனதுக்கு பிறகு அப்படியே குளிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்படி குளிக்க ஆரம்பிச்சு முடிச்சதுக்கு பிறகு உடல் முழுவதும் நனையணும். எந்த இடத்துலையும் நனையாம இருக்கக்கூடாது. எங்கெங்க மடிப்புகள் இருக்கோ, நகங்கள் இருக்கோ, எல்லா இடத்துலையும் தண்ணியை ஊத்தி நல்லா கழுகி முடிச்சாதான் குளிப்பு என்பது நமக்கு முழுமையாக அது குளிப்பு கடமை நிறைவேறியதாக ஆகும். அப்படி குளிச்சாதான் நமக்கு எல்லா இபாதத்துகளும் கூடும், குளிப்பு கடமையாதான் ஆகும். புரியுதா உங்களுக்கு? அடுத்த விஷயம் என்னன்னா, நமக்கு குளிப்பு கடமையாயிடுச்சுன்னா என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யக்கூடாது, எதெல்லாம் நமக்கு ஹராம் தடுக்கப்பட்டது அப்படின்னா, முதலாவது பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். இப்ப மதரசால இருக்கமே, மதரசாக்கு பள்ளிவாசலுக்கு எதுவும் ஜாயிண்டா அப்படின்னா பள்ளி எல்லாம் இதுதான். எங்க தொழுகை நடத்தப்படுதோ அதுதான் பள்ளி. அங்கெல்லாம் தொழுகை நடத்தல, அங்க உங்களுக்கு அகாடமி நடக்கு, தங்குறீங்க, அதனால அது பள்ளி கணக்குல வராது. இப்ப மதரசா அது பிரச்சனை இல்லை. ஆனா பள்ளின்றது இந்த வட்டத்துக்குள்ளது, அந்த சைடு இந்த சைடு இது பள்ளி. இந்த பள்ளி வட்டத்துக்குள்ள நீங்க என்ன செய்யக்கூடாது, ஜுனூபான நிலைமையில, குளிப்பு கடமையான நிலைமையில நீங்க வரக்கூடாது. ஒருவேளை பள்ளிவாசல்ல படுத்திருக்கீங்க, நீங்க ஜுனூப் ஆயிடுச்சு அப்படின்னா பள்ளியை விட்டு எந்திரிச்சு போயிடணும். சில பேர் பள்ளிவாசல்ல தங்குவாங்க, தங்கும் போது ஜுனூப் ஆயிட்டு ஜனாபத் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க உடனே என்ன செஞ்சணும், சரி சோம்பேறியில அப்படி படுக்கிறது அது பாவம், சோம்பேறியா சரி என்னத்தை போட்டு எந்திரிச்சுக்கிட்டு மணி 3 தானே ஆகுது அப்படின்னு அப்படியே நீங்க படுத்து தூங்கிட்டீங்க அப்படின்னா அது பாவம், அப்படி இருக்கக்கூடாது. வேற இடத்துல போய் என்ன செஞ்சிடணும், ஷிஃப்ட் ஆகி படுத்துடணும். சரி, அப்ப பள்ளிவாசலுக்கு என்ன செய்யக்கூடாது, ஜனாபத்தான குளிப்பு கடமையான நிலைமையில வரக்கூடாது. ரெண்டாவது குர்ஆனை ஓதக்கூடாது, குர்ஆனை தொடவும் கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப ஒழுவுக்கும் அந்த குளிப்பு கடமைக்கு இதான் வித்தியாசம். ஒழு இல்லாம குர்ஆனை தொடக்கூடாது, ஆனா மனசுல ஓதலாம். ஆனா குளிப்பு கடமையாயிடுச்சுன்னா குர்ஆனை தொடவும் கூடாது, மனசுல ஓதவும் கூடாது. இன்னும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஜுமுஹரான எல்லா உலமாக்களுடைய கருத்துன்னா குர்ஆனுடைய கிராத்தை கூட கேட்கக்கூடாது. அது கருத்து வேறுபாடு உள்ளது. ஆனா அந்த ரெண்டு தான் முக்கியம். குர்ஆனை தொடக்கூடாது, குர்ஆனை குர்ஆனை மனதுல இருந்தாலும் அதை ஓதவும் கூடாது. புரிஞ்சா உங்களுக்கு? இது ரெண்டாவது விஷயம் குர்ஆனுடைய விஷயத்துல. ஜுனூப் ஆயிடுச்சுன்னா குர்ஆனை தொடக்கூடாது, குர்ஆனை ஓதக்கூடாது. மூணாவது, தொழுகை என்பது ஹராம். ஜுனூபான நிலைமையில வந்து நீங்க தொழுகைக்கு வந்து நிக்க கூடாது. காலைல குளிக்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தொழுகாம படுத்தா திட்டுவாங்களே அப்படின்னு நினைச்சு, அசத் திட்டுவாங்களே, அல்லது அகாடமியில் உள்ள ஸ்டாஃப் திட்டுவாங்களே, எதுவும் நினைச்சுப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக வேண்டி அப்படி வந்து நின்றாதீங்க. நின்றா நாளைக்கு அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? ஜுனூப் ஆயிடுச்சுன்னா போய் குளிச்சிடணும். குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு தான் தொழுகை. அப்படி தொழுக கூடாதுன்னு அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லணும். அது ஹராம், அல்லாஹ் தடுத்திருக்கான். அடுத்து நாலாவது தவாஃப் செய்வது. தவாஃப் செய்தா அது காபால போய் குளிப்பு கடமையான நிலைமையில தவாஃப் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. சரி, அடுத்து முஸ்தஹபான குளிப்புகள், அதாவது சுன்னத்தான குளிப்புகள் என்ன? சுன்னத்தான குளிப்புகள் முதலாவது வெள்ளிக்கிழமை குளிக்கிறது சுன்னத். சில பேர் கடமைன்னு சொல்றாங்க, வாஜிப்னு சொல்றாங்க. கடமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பா குளிச்சோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா ஜா அஹதுக்கும் ஜும்ஆ, யாராவது உங்கள ஜும்மா தொழுகைக்கு வர்றதாக இருந்தா ஃபல் யக்தசில், நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. முதலாவது என்னது? வெள்ளிக்கிழமை கட்டாயமா குளிக்கணும். ரெண்டாவது ரெண்டு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள், இந்த ரெண்டு பெருநாள்ல குளிக்கணும். அடுத்து இறந்தவரை நம்ம குளிப்பாட்டுவோம். யாராவது மூத்தாயிட்டாங்கன்னா அவங்க நம்ம குளிப்பாட்டுவோம். குளிப்பாட்டி முடிச்சதுக்கு பிறகு நம்ம குளிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கஸ்ஸல மையத்தன், யார் ஒருவர் ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ ஃபல் யக்தசில், எனவே அவரும் குளித்துக் கொள்ளட்டும். இப்போ மையத்தை குளிப்பாட்டிட்டு வந்து நம்மள என்ன செய்யணும், வீட்டுல வந்து குளிச்சதுக்கு பிறகு அடுத்த வேலையை பார்க்கணும். இதெல்லாம் வந்து சுன்னத்து, இது கடமையான குளிப்பு லிஸ்ட்ல வர, இது சுன்னத்து. அடுத்து நாலாவது, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடக்கும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகண தொழுகை, சந்திர கிரகண தொழுகைன்னு தனித்தனி தொழுகைகள் இருக்கு. இந்த தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி குளிப்பது சுன்னத்து. அடுத்து அஞ்சாவது லைலத்துல் கத்ருடைய இரவு. லைலத்துல் கத்ருடைய இரவுல குளிப்பதும் சுன்னத்து. இப்ப லைலத்துல் கத்ருடைய இரவு என்ன? எல்லாரும் சொல்லுவோம் 27வது ராவும் சொல்லுவோம். ஆனா 27 ராவும் சொல்றாங்க. ஆனா ஒற்றைப்படையான இரவுல ஏதாவது ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ர். குறிப்பிட்டு நம்ம சமூகம் என்ன சொல்றாங்கன்னா 27 அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. அதனால விசேஷமா எல்லாம் என்ன செய்யறாங்க, பண்றாங்க. அது கூடுமா கூடாதா அது வேற டாபிக். ஆனா ஹதீஸ் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில பெரும்பாலான ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒற்றைப்படையான இரவுல தான் லைலத்துல் கத்ருடைய இரவு வருது. 27 தான் கொண்டாடணும் அப்படின்றது அது சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதை பத்தி பேச வேணாம். அது கூடுமா கூடாதான்னு நான் சொல்ல வரல. அப்ப ஒற்றைப்படையான அந்த இரவு வருது பாத்தீங்களா ரமலான்ல, அந்த ஒற்றைப்படையான இரவு எல்லா இரவுலையும் குளிப்பது சுன்னத். நம்ம தராவிக்கு தொழுவ போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு என்ன செய்யலாம், போகலாம். அடுத்து மழை தேடி தொழுகுவோம். அதாவது மழை ஒரு ஊர்ல மழை இல்லைன்னு வைங்களேன், மழைக்காக மழை தொழுகு தொழுது அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம். இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்ததுதான். இப்படி மழை தொழுகைக்கு போகும்போது நம்ம என்ன செய்யணும்? குளிக்கிறது சுன்னத்தான குளிப்பாக இருக்கிறது. அப்ப குளிப்பினுடைய சட்டங்கள் இவ்வளவுதான். எது எது நடந்தா குளிக்கணும், அதை எப்படி குளிக்கணும் என்பதெல்லாம் என்ன செஞ்சாச்சு, உங்களுக்கு விளக்கி சொல்லியாச்சு. இன்ஷால்லா அதுபடி நீங்க என்ன செய்யுங்க, இனிமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமானது. நீங்க ஒண்ணு விட்டாலும் உங்களுக்கு எல்லா இபாதத்தும் பாழா போயிடும். குர்ஆன் ஓதுறது வேஸ்ட், தொழுகிறது வேஸ்ட், தொழுக வைக்கிறது வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். இந்த விஷயத்துல வெக்கப்படக்கூடாது. மதரசா ஸ்டூடெண்டா இருக்கிற யாரா இருக்கட்டும், காலையில குளிப்பு கடமையாயிடுச்சுன்னா அசத்துட்டு சொல்லிட்டு அல்லது யார ஸ்டாஃப்ட சொல்லிட்டு போய் குளிச்சிடணும். குளிக்காம அப்படியே இருந்தா முசீபத்து. சில சலப்பு சாலிகள் சொல்லுவாங்க, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா குளிப்பு கடமையாயிரும். கடமையாகியுமே அவன் பகல் ஃபுல்லா தொழுகாமலையும் குளிக்காமலையும் சுத்துவான். ஊரை சுத்துறது, அங்க போறது, இது பெரிய முசீபத்து. வீட்டுல வறுமையை கொண்டு வரும்ன்றாங்க, வீட்டுல தருத்தனத்தை கொண்டு வரும். ஏன்னா குளிப்பு கடமையாயிட்டு அது அசுத்தம், அதை எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், குளிச்சு அந்த அசுத்தத்துல இருந்து வெளியே வந்து தொழுக வரணுமா இல்லையா? அப்படியே அவன் இருக்கிறானோ அந்த வீட்டுல பரக்கத்து போய் அந்த வீட்டுல முசீபத்துகள் வரும் சொல்றாங்க. அதனால கடமையான குளிப்புகளை இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணி கரெக்டா குளிங்க. அல்லாஹ் தஆலா அதை எதை கேட்டோமோ அதை விளங்கி வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.